Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ரொம்ப சுவையான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். நல்லா சூடாக கரக்கர மொறுமொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது புதுவித ரெசிபியெல்லாம் இல்லை, இது ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி தான், ஒரு bonda ரெசிபி. இந்த போண்டாவை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. bonda செய்ய முதல்ல அரிசியும் பருப்பையும் ஊற வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அப்படிங்கிற மெஷர்மெண்ட் இருக்கும் இல்லைங்களா, அதில் ஒரு கப்பு ஃபுல்லாக பச்சரிசி அளந்து எடுத்து சேர்த்துருக்கேன். முக்கால் கப்பு அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்க்கிறேன். அரை கப்பில் ஃபுல்லாக சேர்த்துட்டு கால் கப்பில் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த கப் வேணாலுமே எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுள்ள பச்சரிசிக்கு முக்கால் கப்பு அளவுள்ள உளுந்து சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். சரிசமமாக சிலர் சேர்ப்பாங்க, அப்படி சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் பாதிக்கு பாதி கூட சேர்த்துக்கலாம். உங்களோட உளுந்து ரொம்ப நல்லா புசு புசுன்னு மேலெழும்பி வரும் அப்படின்னா ஒரு கப்பு அளவு பச்சரிசிக்கு அரை கப் அளவுள்ள உளுந்து கூட சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஐயாறு இருபது பச்சரிசி எடுத்தேன். நல்லா மூணு நாலு முறை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா சமைக்கிற தண்ணியை இதில் சேர்த்து ஊற வச்சிடலாம். இது அப்படியே மூணு மணி நேரம் ஊறட்டும். நான் அதை எடுத்து ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுட்டேன். இப்போது இது ஈவினிங் டைம் ஆகிடுச்சு. மாவு நம்ம ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம தாளிப்பு ஒன்று ரெடி பண்ணிடணும். தாளிக்கிறதுக்கு கடாய் வச்சுட்டு நல்லா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலெண்ணெய் சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு இதில் தாளிச்சிடலாம். சீரகம் கால் டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரியட்டும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அஞ்சு பச்சை மிளகாய் மெல்லிஸ் மெல்லிசாக நீள நீளமாக இருந்தது, அதை பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துடலாம். ஒரு இன்ச்சு நீளமுள்ள இஞ்சி தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. துருவி சேர்க்கிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கோங்க. நல்லா மீடியம் சைஸில் இருக்கிற வெங்காயம் ரெண்டு வெங்காயம் இது போல் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துட்டு தேவையான அளவு கருவேப்பிலை இலைகளும் இதில் சேர்த்துருங்க. வெங்காயம் சேர்த்த உடனேயே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கடாயில் இருக்க சூட்லேயே இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. கொத்தமல்லி இலைகள் வீட்டில் வச்சுருந்திங்கன்னா மாவோட லாஸ்ட்டில் நம்ம சேர்த்து கலந்துக்கலாம், அது நம்மளோட விருப்பம் தாங்க. வெங்காயம் நான் சேர்த்ததே கொஞ்சம் அதிகம்தான், ஏன்னா வெங்காயம் இருந்ததுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துருக்கேன். நான் எடுத்த இந்த மாவுக்கு ஒரு மீடியம் சைஸில் இருக்க வெங்காயம் சேர்த்தாலே போதுமான அளவாக இருக்கும். இப்போ இந்த அரிசியும் பருப்பும் நல்லாவே ஊறிடுச்சு. இதை நீங்கள் மிக்சியில் சேர்த்து அரைக்கிற மாதிரி இருந்தாலும் அரைச்சிக்கோங்க. ஆனால் கிரைண்டரில் அரைக்கிறது பெட்டரு. கிரைண்டரில் அரைச்சிங்கன்னா நல்லா இது போல் மாவு சாஃப்டாக நிறைய நமக்கு கிடைக்கும். இல்லை சில மிக்சி நல்லாவே சாஃப்டாக அரைச்சி தரும். அது போல் மிக்சி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. மாவோட பதம் இது போல் இருக்கணும். இப்போ தான் உப்பு சேர்க்கணும். தூள் உப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்தேன். கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூள் இதில் சேர்த்தேன். இது லைட்டாக கரையணுன்றதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தண்ணி சேர்த்து நல்லாவே நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ இது நல்லா மாவோடு மிக்ஸ் ஆகணும், தனித்தனியாக தெரியக்கூடாது. மாவை எடுத்து விட்டால் பந்து மாதிரி விழணும்.
இட்லிக்கு நம்ம மாவு அரைப்போம் இல்லைங்களா, அதே பதம் தான். இப்போ தாளிப்பு நல்லாவே ஆறி இருக்கும். அந்த தாளிப்பு எடுத்து இதில் சேர்த்துட்டு நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாவை பொறுத்த வரைக்கும் தோசை மாவு போல் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, இட்லி மாவை விட நல்லா கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான இட்லி மாவு பதமே இதுக்கு போதுமான அளவு. ஒரு மூடி அளவுள்ள தேங்காய் துருவலை இதில் துருவி எடுத்து சேர்த்துருக்கேன். நீங்கள் தேங்காவை பல்லு பல்லாக கட் பண்ணி போடணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கூட பல்லு பல்லாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லாவே கலந்து விட்டுடுங்க. கண்டிப்பாக இதில் தேங்காய் போட மறக்காதீங்க. தேங்காய் போட்டு செய்கிறது தான் இந்த போண்டாக்கு ஒரு ஸ்பெஷல் டேஸ்டியே நமக்கு தரும். நல்லா கலந்து விட்டுடுங்க. மாவோட பதம் இது போல் இருக்கணும். உப்போட டேஸ்ட்டை பார்த்துக்கோங்க. உப்பு நிறையவும் சேர்த்துறாதீங்க. இப்போ சூப்பராக நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ போண்டாக்கெல்லாம் எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம். ஒரு அடி கனமான கடாய் ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் ஓரளவு சூடேறின பிறகு மிதமான தீயில மாற்றிட்டு இது போல் மாவை எடுத்து குண்டு குண்டாக போண்டாக்களாக விடணும். நம்ம அப்படியே கையில் உருட்டி போடணும் அப்படின்றது கிடையாது. கையில் எடுத்துகிட்டு அப்படியே போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இது அப்படியே மேலெழும்பி வந்துடும். இப்போ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வெந்த பிறகு அதுவே நமக்கு மேலே எழும்பி வந்துடும். எண்ணெய் காயறதுக்கு முன்னாடி போட்டிங்கன்னா அடியில் போய் தங்கிடும். இல்லை நல்லா காஞ்சிடுச்சுன்னா போட்ட உடனேயே கருகி போயிடும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணோன்னா இது போல் எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு மிதமான தீயில வச்சுட்டு மாவு எடுத்து எடுத்து போடுங்க. சூப்பராக மேலே எழும்பி வந்துடும். கடாயோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி போண்டாக்கள் எத்தனை போட முடியுமோ போட்டுருங்க. போட்டுட்டு கலந்து விடுங்க. உடனே கலந்துடக்கூடாது. இது போல் ஓரளவு மேல் எழும்பி வந்த பிறகு நம்ம கண்டிப்பாக கலந்து விடணும். அப்போ தான் எல்லா பக்கமுமே கரெக்டாக ஈவனாக கோல்டன் கலரில் நமக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரும். பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரியும், நல்லா குண்டு குண்டாக சாஃப்டாக எழும்பி இந்த போண்டாக்கள் ரெடியாகி வந்துட்டுருக்கு. தீ அதிகமாக இருந்ததுன்னா மேலே தீஞ்சிரும், உள்ளே நமக்கு வேகாது. இது போல் மிதமான தீயில வச்சுருந்தீங்கன்னா தான், அதே போல் கலந்து கலந்து விட்டிங்கன்னா தான் எல்லா பக்கமுமே ஈவனாக கோல்டன் ப்ரௌன் கலரில் நமக்கு கலர் சேஞ்ச் ஆகி வெந்து வரும். இப்போ பாருங்கள், சூப்பராக போண்டாக்கள் ரெடியாகி வந்துட்டுருக்கு. இந்த போண்டாக்களோட சுட சுட நம்ம செஞ்சுட்டு சாம்பாரோட சேர்த்து சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் தேங்காய் சட்னி ஒரு சூப்பர் காம்பினேஷன். சாம்பார் செய்யறதுக்கு டைம் ஆகுது அப்படின்னு நினைக்கிறவங்க தேங்காய் சட்னியோடு சேர்த்து இந்த போண்டாக்களை சாப்பிட்லாம். இல்லை ரெண்டுமே சேர்த்துக்கு நமக்கு டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க போண்டாக்களை வெறுமனவே சாப்பிட்லாங்க. ஏன்னா இதில் நம்ம தாளிப்பு ரெடி பண்ணியிருக்கோம். சூப்பராக போண்டா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த போண்டாக்களை இதே அளவுகளில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.